உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, லூக்கா ஒன்று ஐம்பத்தி மூன்று, பசி உள்ளவர்களை நன்மைகளினால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிடுகிறார். என்னங்க, இயேசு என்னை வெறுமையாவே உட்கார வச்சிருக்காருங்க. இந்த வாழ்க்கையில நான் வெறுமையாக தான் உட்காந்துட்டு இருக்கேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன், கண்கள் பூத்து போச்சு, நான் வெறுமையாவே உட்கார்ந்துட்டு இருக்கேன். எப்போ இவர் நன்மையால் நிரப்புவார்? இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கு? உங்களை நன்மைகளினால் நிரப்புவார், உங்களை நிரப்புவார். வெறுமையாவே உட்கார வைக்க மாட்டாருங்க. வெறுமையாவே உட்காந்து உட்காந்து என் நம்பிக்கைலாம் போயிடுச்சு, நம்பிக்கைலாம் போகுது, வர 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 போகுதுங்க. எவ்வளோ நாள் தாங்க வெறுமையாக உட்காந்துட்டு இருக்கிறது? காஞ்சு போய் கிடக்குறேன். தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு, உங்களுக்குன்னு நன்மைகள் இருக்குது, அதனால சோர்ந்து போகாதீங்க, சரிங்களா? ரொம்ப நாளாக காய விட்டதுனால தானே உங்களுக்கு இந்த கவலை வருது, இந்த வெறுப்பு வருது. தேவன் சொல்றாங்க, கண்டிப்பா உங்களை வந்து நான் வந்து நன்மைகளால் நிரப்புவேன் அப்படின்னு சொல்றாங்க. அரைகுறையா கொடுக்க மாட்டேன், நிரப்பிடுவேன் அப்படின்றாங்க, சரிங்களா? சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா கஷ்டமாக தான் இருக்கும்ல, ஒண்ணுமே இல்லாம சும்மா உட்காந்தா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனா தேவன் சொல்றாங்க, இல்லை நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. நம்ம யோபின் மனைவி இருக்காங்கல்ல, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யோபுவால இனிமே வந்து எதுவும் செய்ய முடியாது, வியாதி பிடிச்சிருச்சு என் புருஷனுக்கு, உடம்ப பார்த்தாலே பயமா இருக்கு, அவரை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு, உடம்பு ஃபுல்லா புண்ணு புண்ணா இருக்கு, அவரை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு, இவரெல்லாம் எப்படி எனக்கு சம்பாதிச்சு கொடுத்து என்னை காப்பாத்துவாரு? அவங்க மனைவிக்கு ரொம்ப கவலை, இவரால் எனக்கு எந்த லாபமும் இல்லை, இவரை தான் நான் காப்பாற்ற வேண்டியது வரும் போல, இனிமே இவரை நான் தான் காப்பாற்றணும் போல, இப்படி வியாதி முத்திட்டு போதே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. இவர் வந்து இனிமே என்னை நல்லா வச்சுக்க மாட்டாரு, அப்படியே ஒண்ணுமே இல்லாம வறுமையிலே என்னை போட்டுருவார் போல. அவங்க மனைவிக்கு ரொம்ப கவலை. ஏன்னா அவங்க மனைவி வந்து ரொம்ப நாளாக அவங்க வந்து நல்ல பணக்காரியாவே வாழ்ந்துட்டாங்க. இப்போ வந்து யோபு வந்து எப்போ பார்த்தாலும் காலையில ஒரு ஓடு எடுத்துக்கிட்டு சுரண்டிக்கிட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அது அலர்ஜியா இருந்துச்சு அவங்க ஒய்ஃப்க்கு. ஐயோ, நீங்க வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் சொரிஞ்சிட்டு தான் இருக்கீங்க, என்னெல்லாம் நீங்க நல்லா பார்த்துக்க முடியாது, இனிமே உங்களையும் பார்த்துக்க முடியாது, தேவனை தூஷித்து செத்துடுங்க பேசாம அப்படின்னு ஒரு ஒய்ஃபு சொல்லி கொடுக்குறா.
அவங்க வந்து சொல்லி கொடுக்குறா. ஒரு ஒய்ஃபு அவங்க புருஷன்கிட்ட சொல்கிறா, நம்பிக்கை இல்லை, தேவன் வெறுமையாக தான் உட்கார வைப்பார், யோபுவா தேவன் வெறுமையாக தான் உட்கார வைப்பாருன்னு அவளுக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை. இவர் என் புருஷனுக்கெல்லாம் இனிமேல் ஒன்றும் செய்ய மாட்டாரு, கொடுக்க மாட்டாரு அப்படின்னு யோபுடைய மனைவிக்கு நம்பிக்கை. இதே மாதிரி நான் இன்னைக்கு இந்த போன வாரம் சபைக்கு போயிட்டு, இந்த இந்த வாரம் தான் இந்த சண்டேல சபையிலேருந்து சர்ச்சுக்கு போயிட்டு வர வழியில், அதான் எங்கள் சர்ச்சோடைய அந்த காம்பவுண்டில் தான் ஒரு கணவரை பார்த்தேன், ஒரு கணவர் மனைவியை பார்த்தேன். வயதானவர்கள், அவங்க குழந்தையெல்லாம் க அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காரில் ஃபஸ்ட்டு அவங்க கணவர் உட்காந்துட்டு இருந்தார், ஹஸ்பண்ட் உட்காந்துட்டு இருந்தார், காத்துட்டு இருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்தாங்க, அவங்க தான் கார் ஓட்டுறாங்கங்க. அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தார். அப்புறம் அவங்க ரொம்ப நேரம் கழித்து காரில் ஏறி உட்காந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு வார்த்தை தாங்க சொன்னார், சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஒன்று கேட்டாங்க. அவங்க ஒய்ஃபு மூஞ்ச வெட்டு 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 வெட்டிட்டாங்க. அப்படியே எரிஞ்சு கொட்டினாங்க பாருங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய மனநிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். பாவம் அந்த மனைவி, அந்த ஒய்ஃப் பாவம். ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக காய போட்டிருக்காரு, அவர் ஒன்றுமே செய்து கொடுக்கல இவங்களுக்கு. அவங்க கணவரால் இவங்களுக்கு எந்த வித லாபமும் இல்லை. அதனால தானே அவங்க அவ்வளோ எரிஞ்சு கொட்டினாங்க. அவங்க அழகாக கார் ஓட்டிட்டு போகிறாங்க, அவங்க கணவர் பக்கத்தில் உட்காந்துட்டு தான் போனார். அவ்வளோ வெறுப்பு அவங்க ஹஸ்பண்ட் மேலே. அதாவது ந நம்மளும் அப்படிதான் வெறுப்பு வந்துடுது தேவன் மேலே. தேவன் ஒன்றுமே கொடுக்காம வெறுமையாக உட்கார வச்சிடுறாரே அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்துடுது இல்லை. தேவன் சொல்கிறாங்க, நான் கொடுப்பேன், வெறுமையாக உட்கார வைக்க மாட்டேன் அப்படின்றாங்க. சரிங்களாங்க? அவர் உங்களுக்கு கொடுப்பார், சரிங்களா? அதனால நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நிறையா நன்மைகள் வச்சிருக்காரு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஓகேங்களா? உங்களை காய போட மாட்டார், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க காஞ்சு போய் கிடக்குறாங்க. நிறைய பேர் அவங்கள காய விட்டுருக்காங்க. அவங்க கணவர், அவங்க ஹஸ்பண்ட் காய விட்டுருக்காரு, அவங்க பேரண்ட் காய போட்டிருக்காங்க பிள்ளைங்களை. இதை மாதிரி நிறைய பேர் காஞ்சு போயிருக்காங்க. நிறைய பேரால காஞ்சு போயிருக்காங்க, வெறுமையாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க நிரப்புங்கப்பா. நிறைய நன்மைகள் வச்சிருக்கீங்க. உங்க பிள்ளைங்களை நிரப்புறதுக்காக வந்திருக்கீங்க. அறகுறையா ஆசீர்வதிக்க போறதில்ல, நிரப்ப போறீங்க. நன்றி அப்பா.
எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. உங்க பிள்ளைங்க நோயாளியா இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாய் மாற்றுங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க தூக்கி நரகத்துல போட்டுருவீங்கப்பா. பா நீங்க நரகத்துல போட்டா நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எங்களால வாழ முடியாது. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம், அங்க அனுப்புங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் நல்லா கழுவி உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஒரு நொடி தான் இருக்க போறீங்க பா. அந்த அந்த டைம்ல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை பார்க்க நாங்க மதியவானத்துல வருவோம், பார்க்க வருவோம், சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாது, அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. நன்றி அப்பா. தயவு செய்து ஆண்டவரே சாமி பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மனிதர்களால் பரிசுத்தமா வாழ்றது கஷ்டம்ப்பா. தயவு செய்து உதவி செய்யுங்க. நாங்க பரிசுத்தமா வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருடம் பேய் நடத்துற ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க பா. நீங்க மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. இப்போ அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.